Hi friends, S I R form fill பண்ணி கொடுக்கறதுக்கு இன்னையோட லாஸ்ட் டேட்டு அப்படின்னு சொல்லி ஏற்கனவே அறிவிச்சிருந்தாங்க. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் இப்போ புதுசாக ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுக்கறதுக்கு இன்னும் ஒரு மூணு நாள் வந்து எக்ஸ்ட்ராவாக டைம் கொடுத்துருக்குறாங்க. அதாவது வர பதினாலாம் தேதி வரலும் டைமை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஒருத்தர் ரெண்டு பேர் யாராவது ஃபில் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா சீக்கிரம் ஃபில் பண்ணி அந்த பதினாலாம் தேதிக்குள்ளே கட்டாயம் கொண்டு போய் கொடுத்துருங்க. இப்போ இதில் பாருங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த விண்ணப்ப படிவங்களை நிரப்பி திருப்பி அளிப்பதற்கான கால அவகாசம் டிசம்பர் நாலு என அறிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் குறுகிய காலத்திற்குள் இந்த பணியை செய்து முடிப்பது என்பது இயலாதது என தமிழக அரசு தரப்பில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் எஸ்ஐஆர் நடைமுறைகள் நாலாம் தேதியுடன் முடிவடைய இருந்த நிலையில் கால அவகாசம் ஒரு வாரம் நீட்டிக்கப்பட்டது. இதன்படி பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்ப படிவங்களை திருப்பி ஒப்படைக்க டிசம்பர் பதினொன்று வரை அவகாசம் நீட்டிக்கப்பட்டது. அதாவது இன்னைக்கு வரலும் டைம் கொடுத்துருந்தாங்க. எஸ்ஐஆர் பணிகளுக்கு தமிழகம், கேரளா எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் தேர்தல் ஆணையத்தின் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. இதன் பின்னர் டிசம்பர் பதினாறாம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும். வாக்காளர் இறுதி பட்டியல் பிப்ரவரி பதினாலாம் தேதி வெளியிடப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்ததுன்னு சொல்றாங்க. இது வந்து அவங்க ஏற்கனவே சொன்ன தகவல். இப்படி இருக்கிற சூழ்நிலையில தான் இப்போ இன்னைக்கு புதுசாக ஒரு அறிவிப்பு வந்திருக்குது. அதில் என்ன சொல்றாங்க, தமிழகம் உட்பட ஆறு மாநிலங்களில் எஸ்ஐஆர் பணிகளுக்கான படிவங்களை திருப்பி ஒப்படைப்பதற்கான கால அவகாசம் மேலும் மூன்று நாள் நீட்டிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு வரலும் டைம்னு சொல்லியிருந்ததா இன்னும் மூணு நாள் எக்ஸ்ட்ராவாக கொடுத்துருக்காங்க. டிசம்பர் பதினாலாம் தேதி வரலும் லாஸ்ட் டேட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஒருத்தர் ரெண்டு பேர் யாராவது ஃபில் பண்ணாமல் வச்சுருந்தா அந்த பதினாலாம் தேதிக்குள்ளே கட்டாயம் கொண்டு போய் கொடுத்துருங்க. அதே மாதிரி வரைவு வாக்காளர் பட்டியலை பொறுத்தவரையிலும் மொதல் பதினாறாம் தேதின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அதை வந்து பத்தொம்போதுன்னு மாற்றிருக்கிறாங்க. இதுதான் வித்தியாசம். மற்றபடி அந்த இறுதி வாக்காளர் பட்டியல் வந்து பிப்ரவரி பதினாலாம் தேதி தான். அதில் வந்து எந்த சேஞ்சஸுமே கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. நன்றி.